பாஸ்போர்ட் எடுத்து கேரளத்திலிருந்து வந்த செல்ல மக்கள் வாங்க வாங்க வாங்க. வாமா, நல்லா இருக்கியாம்மா? என்ன படிச்சிருக்கிறேன்? ஹெல்ப்புக்கு போறியா? யாரெல்லாம் வந்திருக்கிய?
பையனுக்காக தான்
ஆ சரி, tamil பேசுவீங்களோ நல்லா?
நான் சென்னையில் தான் பிறந்தேன்.
அப்படியா? கேரளாவில் இது யார்?
இவன் பையன், இவன் ஒய்ஃப்.
இது உங்களுடைய துணைவி யாரா? சரி.
அவன் படிப்பு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
என் காற்றை பாரு, என்ன இருக்குது காற்றுல? உங்கள் அப்பனுக்கு நீ அதை வச்சுக்கிட்டு இருக்க காற்றுல. கால் வந்துட்டு வா. டிங் டிங் அலாரம் கொடுத்தாச்சு. சத்தம் போடாம கொடுத்து சொல்லிவிட்டேன். வாடா தம்பி வா. எப்படியோ உருண்டு புரண்டாலும் இவன் படிப்பை நான் வெற்றியாக்கி தந்துருந்தேன். புரியுதா? இவன் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வேலைக்கு போயிடுவான். அதை நடத்தி தந்தால் போதுங்களா? வேறு என்னடா வேணும்?
படிக்க மாட்டேன்றான், கவர்மெண்ட் வேலையே
அவன் படிக்க மாட்டேங்கிறான், வண்டி ஓட்டுறதுக்கு ஆசைப்படுவானே.
இல்லை. அவன் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றான். ஷேர் மார்க்கெட் வண்டி லைசன்ஸ் இல்லை, ஆனால் வண்டி ஓட்டுறான்.
வண்டி ஓட்டுறானா ஓட்டலையா? பின்னையா நீ போய் சொன்ன ஓட்ட மாட்டேங்கானு?
வண்டி இடிச்சிடுறான்.
லைசன்ஸ் இல்லாத வண்டியை தான் ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்.
அறிவு கெட்டவனா? நான் சொல்கிறேன் நீ புரிஞ்சுக்காடா. கால் வந்துட்டு வா. சரி, ஓட்டிட்டு போகிறான் சின்ன பையன். இப்போ அவன் தான் என்னைக்கு பழக இந்த உலக வாழ்க்கையை. ஃப்ரெண்ட்ஷிப்பாக வண்டியில் வச்சு கூட்டு போகிறத தப்பாக நினச்சா அதுக்கு நாங்களா பொறுப்பு? என்ன சோசியலிசமான பழக்கம் என்னைக்குனாலும் தவறாக போயே முடியும். எப்படி சோசியலிசமான பழக்கம் என்னைக்குனாலும் எப்படி போய் முடியும்? தவறாக போய் முடியும். நாங்கள் தவற மாட்டோம் அப்படின்னு ஊருக்கு சொல்லலாம், உள்ளத்துக்கு சொல்ல முடியுமா மகனே? முடியவே முடியாதுடா. அந்த சூழ்நிலை உனக்கு இருக்குது. கொஞ்சம் பழக்கத்தை அடக்கிக்கா. கண்ணை மூடு, உன் ஷேர் மார்க்கெட்டை பார்க்கட்டும். கண்ணை மூடுறா. ட்ரேடர்ஸ் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு ஆப்பிள் வச்சுருக்கான். மூணு ஆப்பில் இவன் வந்து இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்டை பண்ணாமனா அவன் தப்பிச்சுக்கிடுவான். ஃபாரின் சம்மந்தமாக எதையாவது பண்ணாமனா கோடிக்கணக்கான பணக்கத்தில் லாக் ஆயிடுவான். அதனால் அதில் இவன் தொடக்கூடாது. சரியா? இது வந்து இன்னொரு ஒரு வருஷத்துக்கு நடத்தலாம். அதுக்கு பிறகு வேறு வேலை தாரேன், வாழ வச்சு தாரேன். வாடா தம்பி, வெற்றி ஆகிக்கான். இல்லை யாரை கூட்டு வந்தாலும் நம்ம மருமகா தானே, கவலைப்படாத, கல்யாணம் நடக்கட்டும். வாங்க சுவாமியே, உடல்நிலையை நல்லாக்கி தரேன். இந்தாங்க, பக்கத்தில் வா. ஒரு வீடு சம்மந்தமாக மனக்குழப்பம் இருக்கலாம், தீர்த்து தரேன், வெற்றியாக்கி வேறு வீடு தரேன், போ, நல்லா இருக்கு. karupasami சாமிக்கு கருப்பசாமிக்கு கோயாமுத்தூர் கோயாமுத்தூர் கோயாமுத்தூர். உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன், இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொடி கட்டி பறக்க வைக்கணும், இன்னும் ரெண்டு இடத்துல பிராஞ்சி போடக்கூடிய அளவுக்கு எனக்கு வழிவகுத்து தரணும்னு கேட்குறேன். ஆம்பளை பிள்ளை பிறப்போம், யார் பேரடா வைப்ப? மனம் குழம்பாமல் வச்சிருவிய, மாற்றம் இல்லையே. ஆப்ரேஷனில் தான் அந்த குழந்தை பிறக்கும், சரியா? கருப்பசாமின்னு பேர் வைடா. வெற்றி ஆக்கி தரேன், கோடி பணமும் தரேன், நாலு வீடு தரேன். வெற்றி உண்டுறா மகனே, ஓடே. அடுத்து மாமா, யாருக்கு குழந்தை வேணும்? கால் வந்துட்டு வாங்க. வயிற்றை பற்றி டாக்டர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்களா? என்ன சொன்னாங்க? ஆப்ரேஷன் பண்ணலையே. யார் சொல்லிங்க கேட்டு பண்ணிடாதடா, தப்பு. கால் வந்துட்டு வாமா, உன் பேர் என்ன? நீங்கள் தள்ளிடடா. ரெண்டரை ஒன்று போல இருங்க. இப்போ கண்ணை மூடி ரெண்டு செகண்ட் என்னையை மட்டும் நினைங்க பார்ப்போம். சேர்த்துடா தம்பி. ஆ, என்னையை மட்டும் மனசார நினச்சிக்கா. ரெண்டு ஒரு காலில் வந்துட்டு வாங்க. நீங்கள் இருக்க ஊரில் தை மாதத்தில் ஒரு அம்மன் கோயில் திருவிழா வரும். என்ன, அதுக்கு பட்டு பீதாம்பரமும் பொட்டு பூங்கனியும் எடுத்து வச்சிருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை பிறப்பா, ஸ்ரீதேவின்னு பேர் வை. என்ன பேர்? ஸ்ரீதேவி. சுகப்பிரசவமாக நடக்கும், வெற்றி உண்டு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் குழந்தை பிறக்கும். இந்தா தொழிலை வெற்றியாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். நல்லா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சாமி, நான் ஆரம்பித்த தொழிலை கொஞ்சம் கடன் பட்டிருக்கேன், அதுக்கு எனக்கு வழிவகுத்து தா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். பழைய இரும்பா புது இரும்பா? ஸ்கிராப் எடுப்பீங்களா?
எடுப்பேன் சார்.
ஒரு ஐயாயிரம் டன்னு என்கிட்ட இருக்கு, எடுத்துக்கிறியா?
அவ்வளோ எடுக்க மாட்டேன் சார்.
பின்ன என்ன வியாபாரம் பார்க்க நீங்கள்?
ஏதோ ரெகுலராக கிடைக்கிறத பத்து ரெண்டு
அவ்வளோதான் இருக்கு. ஐயாயிரம் டன் எடுக்க உன்கிட்ட பெரிய ஆட்கள் யாரும் இருக்காங்களா?
இருக்காங்க சார், கம்பெனியில் இருக்கு.
இருக்கிறாங்களா? கேட்டுட்டு என்னையை காண்டாக்ட் பண்ணுதியா?
சரிங்க
கால் வந்துட்டு வா. ஒரு வியாபாரத்தை கொடுப்போம், பிள்ளைக்கு நல்லா இருக்கட்டும். இப்போ ஆரம்பிச்சிருக்கிற தொழிலை வெற்றியாக்கி தரேன். போட்டிருக்க இடம் நல்ல இடம்தான், கவலைப்படாத.
சரிங்க சார்.
ஆனால் சாதனங்களை போட்டு கொஞ்சம் ஒரு சின்ன வேலி கணக்கை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சரி பண்ணி தரேன்.
ஆமாம் சார். சரிங்க
யாராலையும் இடைஞ்சில்லாமல் காப்பாற்றுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்படியா அப்படியா இருக்குமோ அப்படி கேட்டு பார்க்கணுமா? சில பேர்கள் இரும்பை கொண்டு வந்து போடும் பொழுது பையிலையோ சாக்குலையோ கொண்டு வந்தால் வாங்காத, அதை உழைச்சி பார்த்து வாங்கு.
சரிங்க சரிங்க
அதில் வந்து கவர்மெண்ட்டு இன்சீல் இருக்கும், முத்திரை.
சரிங்க
அதை வாங்கி உள்ளே போட்டுறாத, உன்னை மாட்டிக்கிடுவேன்.
சரிங்க சார்.
பார்த்து வாங்குவியா? இந்தா வெற்றி ஆக்கி தரேன், கோடீஸ்வரன் ஆக்கி தரேன்டா. இந்தா நல்லா இரு மகனே, ஆனந்தப்படு, வாழ்க.
மகளுக்கு கல்யாணம் வருமானம்
வந்திருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேசி முடி. நல்ல இடம்தான், அடிச்சுக்கா போ.
சின்ன பொண்ணு டென்த்து இந்த வருஷம்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி.
சரி.
ம். கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சுருக்கா? என்ன வியாபாரம் வச்சுருக்கிறீங்க? நீங்கள் பழைய நீ என்ன வச்சுருக்கிற? பழக்கடை. முத்துக்களோ பெண்கள். எத்தனை பிள்ளைகள்?
ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒன்றுங்க சார்.
தித்திப்பதோ கன்னம். பொம்பளை பிள்ளைக்கு வயசு எத்தனை? சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டாள் அவளை. பாட்டிலே விஷயத்தை புரிஞ்சிருப்பிய. கால் வந்துட்டு வா. ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம் பின்னி பார்ப்பதென்ன மடியில் விழுந்து. இப்போ உன் பிள்ளைய மனத்தை பக்குவப்படுத்தி தந்தால் போதும். என்ன வியாபாரத்தை வெற்றி ஆக்கணும். வேறு என்ன வேணும்?
அந்த பொண்ணு ஒன்று நினச்சிருக்காங்க சார், அதை செய்யணுங்கிறாங்க சாமி.
ம். கண்ணை மூடு, அந்த பொண்ணை நான் பார்க்கட்டும். அவள் ஆத்தா சம்மதிக்க மாட்டாளே.
ஆட்டோ சம்மதிக்கிறாங்க தான் சொல்கிறாங்க.
என் மனதில்
பையனோட பையனோட பையன் அவங்க அம்மா சம்மதிக்கிறாங்க தான் சார் சொல்கிறாங்க.
ம்
நம்ம தான் இல்லை வேண்டாம்.
நீ தான் வேண்டாமுங்கியா? அந்த ஆத்தா நீ தானா?
ஆத்தாங்க சாமி குழந்தைங்க
பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் சொல்லு. யாருக்கு பெண் பார்த்துருக்க?
பொண்ணு ஒரு பையனை விரும்புகிறாங்க, நம்ம பொண்ணு ஒரு பையனை விரும்புகிறாங்க சாமி. நம்ம வேண்டாம்னு சொல்கிறோம்.
அந்த பையனை கல்யாணம் பண்ண
அவங்க அம்மா
நானே வேண்டாமுங்கிறேன். அவன் ரெண்டு தார யோகம் உள்ளவன்.
சரிங்க பையன்
யார்? அந்த பையன். உன் பிள்ளை ரெண்டாவது முண்டாட்டி ஆகிட்டா நீ சம்மதிச்சுக்கிடுவியா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு ஜாதகத்தை பார்த்தேன். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவன் ஜாதகத்தை எங்கே போனாலும் பெண்ணு சரியாக கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் புரிஞ்ச பார்த்தா அவன் குடும்பத்துக்காரி. அதனால் கிடைச்ச இடத்த லாக் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லி அவன் முடிவு எடுத்திருக்கான். அதுக்காக இந்த பிள்ளை வாழ்க்கையை நம்ம இழக்க முடியுமா? முடியாது. பக்கத்தில் வா. ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்களா?
இன்னும் இல்லைங்க சாமி, ஒன்றும் முடிவு எடுக்கலைங்க.
பார்த்துட்டு என்னைய வந்து நீ பாரு, நான் சொன்னது பூரா உண்மையாக இருக்கும்.
அதுதாங்க சாமி
புரியுதா?
அது உங்கள்
ஆமாம். இன்றைக்கி இதை பேசுகிறீங்க, நாளைக்கு நீங்கள் சம்மந்தம் பேசும் பொழுது அவங்க கேட்கும் பொழுது அவள் சம்மதிக்கிறேன்னு சொல்லுவாள் அந்த கிழவி. புரியுதா? கண்ணை முடிக்கா. வெற்றிவேல் முரு. என்னப்பா பழனிமலை முருகா, பழனிக்கு போனீங்களாம்மா?
இல்லைங்க சாமி. அன்னைக்கு போனோம்,
என்னைக்கு
ரொம்ப நாள் ஆச்சுங்க சாமி.
ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, பழனியை பார்த்து வாங்க.
சாமி வீடு கிடைச்சதுன்னா வேல் தரேன்னு
சொல்லியிருந்தேங்க சாமி.
கிடைச்சாச்சுலா?
இல்லைங்க சாமி, பிரித்து ஒன்றும் கொடுக்கலைங்க.
ஓ, அவரு சரி முடிச்சு தரேன்.
வீடெல்லாம் பிரிச்சு
தொழிலும்
முருகா அப்படியா? இந்தாப்பா, குழப்பமில்லாத வாழ்வை பெறுவாய். வா, வெற்றி உண்டு. வீடு ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கும்.
சாமி, பொண்ணுக்கு நீங்கள் தான் சாமி இது பண்ண.
முடிச்சு தரேன், தைரியமாக இருங்க, காப்பாற்றுறேன்.
அது வேண்டாங்க.
ஒரு மாதம் பொறுமையாக இருந்துக்காங்க, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் சொல்ல வேண்டாம்.
சரி சரி.
சரியா? போய் உட்கார். கர்மசாமிக்கு நான் நடத்துகிற தொழிலை நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? கிட்னி கிரியாட்டிவ்க்கு என்னப்பா மருந்து வச்சுருக்கீங்க?
ஈல் சிரம் இருக்குன்னா ஈல் சிரம்னு ஒரு மருந்து,
வாட்? அது என்ன செய்யும்?
அது கிரியாட்டின் வந்து குறைக்கும்.
கிரியாட்டின் பாயிண்ட்டை குறைச்சிருமா? எவ்வளோ நாள் சாப்பிடணும்?
ஒரு மூணு மாதம்
மூணு மாதம் சாப்பிடணும். அப்போ அதை சாப்பிட்டா டயாலிசிஸ் பண்ண வேண்டிய அவசியம் வராது,
குறைஞ்சிடும், அந்த தேவை குறைஞ்சிடும்.
தேவை குறைஞ்சிரும். அப்போ அதையே வச்சு வண்டியை ஓட்டிக்கலாம்.
இல்லை, அவனுக்கான கேரக்டருக்கான ம மருந்துகளை எடுத்துக்கணும்.
அதில் என்ன கேரக்டர் இருக்குது?
நோய்க்குரிய கே கேரக்டர், நோயாளிக்குரிய கேரக்டர்னு ஒன்று இருக்குது இல்லையா,
நோயாளி கிட்னிக்கு எஃபெக்ட் வரக்கூடாத அளவுக்கு அவன் நடக்கணும்.
நடக்கும்,
அது எல்லா நோயிலுக்கும் உள்ளது. ம்
அது சரி பண்ணணும்.
வேறு என்ன வேணும் உனக்கு இப்போ?
தொழில் ரொம்ப நல்லா
ஏற்கனவே ஹோமியோபதி நம்ம நாட்டில் குறைவு தான். நீ அதை படிச்சிருக்க. ஆனால் உயர்தரமான ஒரு மருத்துவம், எனக்கே ரொம்ப பிடிச்ச மருத்துவம் ஹோமியோபதி. கால் வந்துட்டு வா. ஏன் தெரியுமா? கிட்னி சம்மந்தமான கல்லடைப்பு, கிரியாட்டினின் இது சம்மந்தமான விஷயத்துக்கு ஹோமியோபதியில் இருக்கக்கூடிய மருந்து உண்மையான மருந்து. உண்மையா இல்லையா மகனே? உடனடியாகவே கரைஞ்சிரும். பித்தப்பை கல்லை கூட கரைச்சிரும். இதுக்கெல்லாம் அந்த மருந்து இருக்குது. உன் தொழிலுக்கு மக்கள் வரவு குறைவு, ஜனவசியத்தை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேறு என்ன வேணும்?
கல்யாணம் தனியாக தான் இருந்தப்போ எல்லாம் குடும்ப உறவு எல்லாமே போயிடுச்சு. கல்யாணம்
புதுசாக ஒரு கல்யாணத்தை முடித்து புது பொண்டாட்டியை உருவாக்கிக்கலாம் பார்க்கியா? கண்ணை முடிக்கா பார்க்குறேன். ஆ, உன்ன மாதிரியே சித்த வைத்தியத்தில் ஒருத்தி பிள்ளையோட இருக்காளே, சேர்த்துக்கிடுறியா?
சாமி சொன்னால் சரி.
சாமி சொன்னால் சேர்த்துக்கிடுவியா? மூணு மாதம் தான் இருப்பா, அதுக்குங்கிட்ட என்ன செய்ய வேண்டாமா? சரி, கரெக்டு. இந்தா தை மாதத்துக்குள்ளே உனக்கு ஒரு பெண் துணைவியாக வருவா, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு இரும்பு வியாபாரம் வாப்பா. என்னங்க சும்மா சொல்லுங்க. வாடா தம்பி, என்னடா வேணும் உனக்கு?
வியாபாரத்தில் போட்டியாளர்கள் நிறையா வந்துட்டாங்க. தொழில்
போட்டி போடாமல் இந்த வியாபாரம் நடக்குமா பின்ன?
நான் பண்ணுற கம்பெனிக்கே அவங்க சப்ளை பண்ணிட்டு தொழிலை முடக்கிறாங்க.
பண்ணுறாங்க. எவனும் எதையும் பண்ணிட்டு போகிறான். உன் தொழில் நல்லா ஓடணும்னு ஒரு கேள்வியை மட்டும் என்கிட்ட கேளு, கால் வந்துட்டு வா.
அது
ஏன்னா எல்லாரையும் வாழ வைக்கக்கூடிய இடம் இந்த இடம். அதுக்கு நான் பொறுப்பெடுக்க முடியுமா? கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தா வருமானத்தை உருவாக்கி தரேன். புதிய ஆர்டர்கள் வருது, ஸ்கிராப் ஏற்றிக்கா, எல்லாம் வெற்றி ஆக்கிக்கா. நல்லாரு. அதே கோயம்புத்தூர் எல்லை பணம் சம்பந்தமாக நஷ்டப்பட்டு வந்த மகன் உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏய் என்ன கருப்பராயன்னு ஒரு சாமி வராங்களே, எங்கே இருக்குது?
அதான் உடனே வந்து நிற்கிறாரே. என்ன அவர் இருக்கக்கூடிய கோயில் கொஞ்சம் சிதைஞ்சு கிடக்க, ஏன் அதை சீர் பண்ணலை? கும்பிட்றவங்க தான் சரியில்லையா? அப்போ சுவர்கள் பாதிக்கப்பட்டிருக்குப்பா, அதை தான் பார்த்தேன். என்ன வெற்றியாக்கி தரேன், ஜோடியாக இருக்கார் சாமி. தரானா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது சுமார் ரெண்டே முக்கால் ஆண்டுகள் உங்களுடைய தொழிலில் நஷ்டம், போட்டி பொறாமையால் நிறைய எதிர்ப்புகள் வந்து சேர்ந்துருச்சு. இது ஜாதகப்படி பார்த்தாலும் எதிர்ப்புகள் இருக்கும் என்றே சொன்னார்கள். ஆனால் அவைகளிலிருந்து இப்போ விடுதலை ஆகக்கூடிய நேரம் வந்து சேர்ந்தாச்சு. உங்களுக்கு நீதிமன்றத்தில் உங்களுக்கு சாதகமான பதிலை வாங்கி தந்தால் போதுமா? ஆனால் ஒரு இடத்தை இழக்கணும்னு விதி இருக்குது. என்ன பண்ணுறது? காலில் வந்துட்டு வா. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்பது லட்சம் கட்ட சொல்லுவோம். அந்த இடம் சம்மந்தமாக ஒரு ஒம்பது லட்சம் ரூபா செலவழிக்க வேண்டியிருக்குடா. தயாராக இருந்தீங்கன்னா அந்த இடத்த நான் வாங்கி தரேன். கோடி அமௌண்ட் அதில் சம்பாத்தியம் பண்ணலாம். ஓகே பண்ணிடலாமா? பக்கத்தில் வா, வெற்றி மாலை கொடுப்பேன் என் பிள்ளைக்கு. வேறு என்ன வேணும் மகளே?
பையனையும் தொழில் நல்லபடியா நடக்கணும் சாமி.
ம்
பணம் வரவு வரணும்.
கருப்பசாமிக்கு இந்தாடா, இன்னையிலிருந்து வெற்றியை சந்திப்பாய். பண வரவு வரும், தொழிலை வெற்றியாக்கி தரேன்.
பையனையும் அப்பாவையும் ஒன்றா.
என்னை பிறகு பார்த்துட்டு போ, எல்லாம் ஜெயிக்கிறேன். இந்தா மகனே ஓடியா, நல்லா இருக்கு. மோட்டார் வண்டியிலே மோட்டார் வண்டியிலே என்னப்பா வேணும் உனக்கு? கல்யாணம் முடிக்கணும். கல்யாணம் முடிக்கணுமா படிக்க வைக்கணுமா?
படிக்க படிக்க முடியல, படிச்சுட்டு இருக்கிறா, மேலே படிக்கிறதுக்கு ஒரே ஆர்வம் சார், படிக்க முடியல, அதான் வேதனை வருது. டாக்டர்
கொஞ்சம் கொஞ்சம் மனதடைக்கு உட்காரு, நான் பார்க்குறேன் அவளை. கண்ணை மூடிக்க நான் பார்க்குறேன். மெடிசின் சம்மந்தமான படிப்பாக தெரியுதே. என் அப்படியா?
டாக்டர் முடிச்சுங்க, எம்பிபிஎஸ் முடிச்சுக்கிறேன்.
மேல் படிப்பு ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு படிக்க வைப்பட்டா. நான் படிக்க வைக்க அவன் மனசு நிற்கும். இப்படி ஜெயிச்சு வா, நல்லாரு, ஓடு. பெங்களூர் கணவன் மனைவி குழந்தை கேட்டு வந்தவங்க ஒன்று போல காலில் வந்துட்டு வரணும். உன்னுடைய பூர்வீக ஊரை போய் பார்த்தேன். அந்த ஊர் எல்லைக்குள்ளே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அதுலேருந்து வலது பக்கம் போனால் திருநாகம் குடியிருக்கிற புற்றுள்ள ஒரு கோயிலும் இருக்குது. அதனால் இப்போ முப்பத்தி எட்டு நாட்களுக்கு, இன்னையிலிருந்து எண்ணிக்கிட்டு முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு குழந்தை சம்பந்தமான வரத்தை பெற்றுக்கொள்ளலாம். பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு உத்தரவு. சரவண பிரியான்னு தருவேன், ஆனந்தமடைவாய். கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாப்பா, கால் வந்துட்டு வா. ஆ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
இவ்வளோ நாள் பொறுத்திருந்த காரணத்தால் இன்னும் ஓராண்டு ஆகும் உனக்கு கல்யாணம் முடிய. சொந்தத்தில் பெண்ணு கிடையாது. பெங்களூர்லேயே உனக்கு வேண்டிய குடும்பத்திலேருந்து ஒரு பெண் கிடைக்கும். அந்த கல்யாணம் உனக்கு வெற்றிகரமாக நடக்கும். சுயமாக ஒரு பெரிய ஷாப்பிங் வச்சு நடத்துவேன். இந்தா உன் தொழிலுக்கு தடையில்லாமல் ஆக்கி தரேன், நிறைந்த வருமானத்தை தாரேன். வெற்றி ஒன்றா செல்லம் போயிட்டான். பிள்ளைக்கு திருமணத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. உங்கள் வீட்டுக்குள்ளே ஐயனார் வராரே, அது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள இடம், சரியா? அந்த தெய்வ இடத்துலேருந்து ஐயன் வரார். அதனால தான் சாமியே ஐயப்பான்னு நான் கூப்பிட்டேன். இப்போதைக்கு உன்னுடைய மனைக்குள்ளே மங்களகர காரியம் நடத்ததுக்கு ஒன்றரை வருஷமாக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியான பதிலை இதுவரை தரவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாள் இரவிலும் பன்னிரெண்டே முக்கால் மணிக்கு மேலே உங்கள் வீட்டுக்குள்ளேயும் உங்கள் கண்ணுக்குள்ளேயும் ஒரு தெய்வ சங்கல்ப சக்தி தெரியும். அந்த அறிகுறிகளை நான் பயன்படுத்தி பார்த்தேன். அவைகளெல்லாம் மறைந்து போய் நிற்கி. அதனால் வைகாசிக்குள்ளே அந்த திருமணத்தை நடத்தி தாரேன், தடையில்லாமல் வெற்றி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
பொண்ணு மனசு குழப்பமாவே இருக்கு.
அந்த பொண்ணை பற்றி அடுத்த மா வாரம் பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பாருங்கள். அவள் போட்டாவை கொண்டு வாங்க, மாற்றிடுறேன். கர்மசாமிக்கு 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 வாப்பா வாப்பா வாப்பா. மூணு கேள்வி கேட்டுக்கலாம். என்னடா வேணும்?
கடன் பிரச்சனை தீரணும். கடன் பிரச்சனை தீரணும்.
கடனை தீர்த்தாரேன்.
பாடுபட்டு கடன் அடைக்கிற அளவுக்கு உடம்புல வலு இல்லை.
ஆமாம், ஆரோக்கியத்தில் குறையில்லாமல் ஆக்கி தாரேன்.
ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்தால் நல்லா இருக்கும்.
லாட்ரி சீட்டு வேணும், அதான் சூட்சமமாக கேட்க. தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு ஒத்துக்கிடாது. ஆனால் லாட்ரியை பற்றி பேசுனாலே சட்டப்படி குற்றம். காலில் வந்துட்டு வா. குமிழிக்கு போ, பக்கத்தில் பக்கத்தான குமிழி, அங்கே லாட்ரி சீட்டு கொடுக்காங்க. அங்கேயே பரிசை வாங்கி அங்கேயே வெற்றி அடைஞ்சுவா. ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.